Hello friends, welcome to Nitheesh world. புத்தம்புது காலையில் புத்தம்புது ரோஜாக்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக பூத்திருக்கு. சாமிக்கு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா இந்த பூக்களை வந்து பறித்து நம்ம கையால் சாமிக்கு வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் கனவு, இன்றைக்கி நிறைவேறுது. ஒரு பூஜை டைமில் நமக்கு பூ கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். காலையிலே வானம் வந்து மேகமூட்டமாக தான் இருக்குது, மழை வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ப்ரெட் சாண்ட்விச் தான். இதில் வந்து சீஸ் வச்சுருக்கு, ஷீட் தான் வச்சுருக்கேன் ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு போல் எல்லோரும் குடிக்கிறதுக்காக கம்பு ராகி கலந்த ஒரு கூழ். இது நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி செய்கிறேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து கம்பு, ராகி, கொள்ளு கொஞ்சம் போட்டிருக்கோம் ஒரு கைப்பிடி. இதை காலையில் குடிச்சிட்டாங்கன்னா போதும், அவ்வளோதான் அவங்களுக்கு சாப்பாடு. இது சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி கேட்டாங்க, அதனால் சப்பாத்தி இன்றைக்கி மிக்ஸ்டு வெஜிடபிள் கறி இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு. ஏன்னா மத்தியானம் லஞ்சு வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் முடிச்சுட்டு க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சாச்சு நேத்தியே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் விளைஞ்ச வெங்காயத்தாள். அழகாக வெங்காயம் விளைஞ்சிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இது எதுக்காவது யூஸ் பண்ணலான்னு வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் இவ்வளோ தான். என்னை நெத்தி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம். கூழ் வந்து கொஞ்சம் பதமாக வேகணும், கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேகும், இல்லைன்னா வயிற்றால போக ஆரம்பிச்சிடும். அதனால் கூழை வந்து எப்பயுமே கிளறி கிளறி விட்டு நல்லா வேக வேக வச்சு எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். அதனால் அது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இது மண் சட்டி எனக்கு ரொம்ப யூஸ் ஆகுது, அடி பிடிக்க மாட்டேங்குது, சூப்பராக இருக்குது. நாகர்கோயிலில் தான் வாங்கினேன் இரநூறுபான்னு சொல்லிட்டு. இன்னும் ரெண்டு மூணு வாங்காமல் விட்டுட்டோமேன்னு கவலையாக இருக்குது. இனி அவ்வளோ தூரம் போய் ஆகணும். இனி எப்போ போகிறோமோ அப்போ தான் இன்னும் ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கணும். இதுவும் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இனி நித்திஷ்டி வரட்டும் பார்க்கலாம்.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் மா மார்க்கெட் போக வேண்டியிருந்தது. அங்கே போனால் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் கடை போட்டிருந்தாங்க, அந்த ஸ்வீட் கடை. இது திருவிழா முடிஞ்சும் ஒரு ஒன் வீக் போல் இருந்தது அந்த கடை. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அழகாக அந்த தேன்குழல் செய்வாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு செஞ்ச உடனே எனக்கு த வரவே இல்லை, கோணல் மாணலாக வந்தது. அப்புறம் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை போடும்போது சூப்பராக அழகாக அவங்க பண்ணுற மாதிரியே வந்தது. என்ன கோலம் போடுற மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க, பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணார்.
நிறைய பேர் அந்த மாதிரி செய்ய விட மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டாங்க. எண்ணெய் சட்டி வேறு பெருசாக இருக்கும், கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. புகை புகை வேறு, அடுப்பு நல்லா தக தகன்னு எரிஞ்சிட்டு இருந்தது. ஏதோ ரொம்ப நாள் சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷம். அது சின்ன ஆசை தான், ஆனாலும் அது நிறைவேறின உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் சுட சுட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சர்க்கரை பாகில் ஊறி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெறும் அரிசி மாவு தான், அதில் தான் செய்வாங்க. இது வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப ஃபேமஸானது ஒரு ஸ்வீட் இது. இது தேன் குழல் சொல்லுவாங்க. அவங்க இன்னும் ரவுண்ட் ரவுண்டாக செய்வாங்க. அதுக்கு நல்லா ட்ரைனிங் வேணும். நானும் ரெண்டு மூணு தடவை செஞ்சேன், அழகாக வந்தது. சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றிட்டேங்கிற ஒரு திருப்தியோடு நானும் கொஞ்சம் வாங்கிட்டேன். பிரியாவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அது சர்க்கரை பாகலே ஊறுறதுனால நான் கொஞ்சமாக தான் வாங்கினேன். ஒரு அரை கிலோ போல் வாங்கினேன். நல்லா அப்படியே கிறிஸ்பியாக அப்படியே ஸ்மூத்தாக உள்ளே வந்து நல்லா அந்த தே சர்க்கரை ஊறி நல்லாயிருக்கும் சாப்பிட. சுட சுட சாப்பிட்டா இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு அரை கிலோ போல் வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்வீட் ஒன்று ஒன்று இருக்குது, அதையும் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனா அவர் கேட்டார், யூடியூப்பில் போடுவீங்களான்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம நித்யஸ்ரீ வந்து ரெடி ஆகிட்டா. ரெடி ஆகிட்டான்னா தயாராகிட்டுருக்கா. அவளுக்குள்ள வேலைகளை இப்போ நான் எல்லாமே முழுசாக சொல்லி கொடுத்தாச்சு. இனி அவள் ஞாபகப்படுத்தி செய்கிறாளா அப்படிங்கிறத வந்து நான் வாட்ச் பண்ணணும். ஒன்று ஒன்றா வாட்ச் பண்ணணுன்னே ஞாபகம் வருது. அவளுக்கு புதுசாக ஒரு வாட்ச் வாங்கியிருக்கு. பிரியாவுக்கு வாட்ச் வாங்கினோடனே இவளுக்கு ஆசை, தே வா டைம் பார்க்க தெரியாது, இருந்தாலுமே அவளுக்கு ரொம்ப ஆசை, அம்மா எனக்கும் வேணும் அப்படின்னு சொன்னால். சரி அந்த நம்பர் போட்ட வாட்ச் வாங்கணும்னு பார்த்தேன், அது வாங்கலை, வாங்க முடியல. இப்போ மீஷோவில் வந்து இந்த செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நிறைய சேல் போயிட்டு இருந்தது. சரி அதில் வாங்கினேன். ஒன் ஃபிஃப்டியோ டூ ஃபிஃப்டியோ தெரில, நல்லா சூப்பராக தான் இருக்குது. நல்லா டைமிங்கும் நல்லா காமிச்சிட்டு தான் இருக்குது, எந்த இதுவும் கிடையாது. அது பிரியாவுக்கு வாங்கினது தான், இவ போட்டுருக்கா. இவளுக்கு தனியாக வாங்கணும். அந்த நம்பர் ஃபஸ்ட்டு கடிகாரத்தில் அவளுக்கு டைம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வாட்ச் வாங்கி தரலான்னு இருந்தேன். அவளுக்கு இப்போ ஆசை வந்துருச்சு, சரி அதை போட்டுட்டு போடி அப்படின்னு சொல்லி அதை கொடுத்து இது பண்ணேன். இப்போ அவள் வந்து தலையெல்லாம் அவள் சிக்கு எடுத்து எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் தலையை வாரி விடுவேன், அதாவது பின்னி விட்டு இது பண்ணி விடுவேன். முன்னெல்லாம் தலையை காட்ட மாட்டா, ரொம்ப வம்பு பண்ணுவாள். ஆனால் இப்போ எல்லாம் அவளே பண்ணிக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ஒரு வேலை பார்த்தேன்னா அவள் ஒரு வேலை பார்க்கும்போது அவளை ரெடி பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ஈஸியாகவே ஆகிடுது. இல்லைனா மேக்கப் பண்ணணும், உட்கார வச்சு பவுடர் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி எனக்கு அதுக்கே டைம் இருக்கும். லஞ்ச் ரெடி பண்ணிவிட்டு அவங்க அப்பாவை ரெடி பண்ணணும், இப்படி நிறைய வேலைகள் இருக்கிறதுனால காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து நான் உட்கார்றது ஒம்பது மணிக்கு தான். இவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் நான் உட்கார முடியும். அதுக்கப்புறம் கிளம்பி நான் வந்து மறுபடியும் கடைக்கு போகணும். இப்படி தான் இருக்குது என்னுடைய ரெகுலர் வேலை. எனக்கும் ஃபிசிக்கலாக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால என்னால் தொடர்ந்து வீடியோ கொடுக்க முடிய மாட்டேங்குது.
ரெடி ஆகிட்டா செல்லக்குட்டி. இப்படி தான் ஒவ்வொரு நாளுமே நான் வந்து அவளுக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கறது வந்து மெமரி ஆகிட்டு அவளாக தான் பண்ணிக்கிறா. இப்போ நிறைய பேர் ஸ்பெஷல் சைல்டுக்கு எப்படி ட்ரைனிங் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எப்படி அவங்கள வந்து சொல்கிறது தெரியல. என்னோடய வீடியோக்கள் மூலமாக அவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோன்னு தான் நான் புதுசு புதுசாக அவளை என்னெல்லாம் பண்ணுறாளோ, அவள் செய்கிற எல்லாமே புதுசு புதுசாக தான் தெரியும் எனக்கு. ஏன்னா மறந்துடுவான், மறக்கும்போது அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே ஞாபகப்படுத்திட்டு அழகாக செய்ய ஆரம்பித்ததுனால அந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி தான் வந்து ட்ரெயின் பண்ணுறங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஆனால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு வழியாக ரெடி ஆகிட்டு லஞ்சு கூட தூக்கின்னு ஸ்கூல் பேக்கையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா நம்ம செல்லக்குட்டி. இன்னைய பொழுது எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கணும். எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமாக நம்மளை நம்மளே புதுப்பிச்சுக்கணும். வெற்றியோ தோல்வியோ அந்த நாளை நம்ம சந்தோஷமாக நினச்சி அதை கொண்டு போயிட்டாக்கா அன்னைய நாள் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கும். வர நாளும் சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.